ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 74வது தலைப்பு, விவாகம். விவாகத்தில் எளிமை. நாம் இப்போதே செய்ய வேண்டியது அது ஆகிறபோது ஆகட்டும். நாம் உடனே பண்ண வேண்டியது என்ன? அவர்கள் 14 வயசு, 16 வயசு, 18 வயசு என்று ஏதோ ஒரு வரம்பு வைத்திருந்தால் அந்த வரம்பு தாண்டின உடனேயாவது கல்யாணத்தை பண்ணிவிடுவதற்கு முன்கூட்டியே வரன் பார்த்து மற்ற ஏற்பாடுகளையெல்லாம் பண்ணி வைத்து கொள்ள வேண்டும். எவ்வளவுக்கெவ்வளவு குறைந்த வயசில் கல்யாணம் பண்ண இடம் இருக்கிறதோ அவ்வளவு குறைந்த வயசில் பண்ணிவிட வேண்டும். பெண்கள் நீண்ட காலம் மனோவிகாரப்பட்டு கொண்டிருக்கும்படி விட்டால் அது நமக்கு பாபம் என்கிற பய உணர்ச்சியோடு இந்த விஷயத்தில் இனியாவது காரியம் செய்ய வேண்டும். தானே தட்டி போனால் வேறு விஷயம். புருஷ எத்தனம் இல்லாமல் இருந்தால் அது பெரிய தப்பு. அப்படியே எவ்வளவுக்கெவ்வளவு குறைந்த செலவில் பண்ண வேண்டுமோ அப்படி பண்ண வேண்டும். சாஸ்திரம் விதிக்கிற வயசை மீறுவதற்கு சட்டம் காரணமென்றால் சட்டம் போட்டிருக்கிற லிமிட்டையும் மீறி 25 வயசு, 30 வயசுக்கு கூட பெண்கள் கல்யாணமாகாமல் நிற்பதற்கு காரணம் விவாகத்தை பண சம்பந்தமான விஷயமாக்கி இருப்பதுதான். இப்போது கல்யாணத்தில் நடக்கிற ஆடம்பரங்களும் வரதட்சணை வாங்குவதும் சீர் செனத்தி கேட்பதும் சாஸ்திர சம்மதமானதல்ல. செலவழிப்பதற்கு பெண் வீட்டுக்காரன் என்று ஒருத்தன் ஏற்பட்டிருக்கிறான் என்பதால் அவனிடம் ஒட்ட கறக்க வேண்டும் என்பதற்காகவே பிள்ளைக்கு சூட் வாங்கித்தா, பூட்ஸ் வாங்கித்தா, ரிஸ்ட் வாட்ச் வாங்கித்தா என்று பறிமுதல் மாதிரி பண்ணி இந்த அலங்காரங்களோடு ஜானவாச ஊர்வலம் என்று ரொம்பவும் அத்தியாவசியமான அம்சம் மாதிரி விவாகத்துக்கு முதல் தினம் பண்ணுகிறார்களே, இது சாஸ்திரத்தில் அடியோடு இல்லாத விஷயம். இதற்கு ஒரு மந்திரமும் கிடையாது. பழைய நாளில் அதிபால்யத்தில் விவாகமானதால் குழந்தைகளை உற்சாகப்படுத்த வேண்டும், ஹோம புகையில் கஷ்டப்படுகிறதுகளே என்று விளையாடல், நலுங்கு, ஊர்வலம் என்றெல்லாம் வைத்தார்கள். அவ்வளவுதான். கன்யாம் கனகசம்பன்னாம் என்று சாஸ்திரத்தில் சொல்லியிருப்பதால் தங்கமானது லக்ஷ்மி பிரசாதத்தை உண்டாக்குவது என்பதால் தங்கத்திலே திருமாங்கல்யம் மட்டும் பண்ணினால் போதும். மற்ற நகைகள் வைரத்தோடு முதலியன வேண்டாம், பட்டும் வேண்டாம். நூலில் கூரை புடவை வாங்கினால் போதும். ஆந்திர தேசத்தில் இப்படித்தான் செய்கிறார்கள். எல்லாவற்றையும் விட வரதட்சிணை தொலைய வேண்டும். ஊர்கூட்டி சாப்பாடு, பாட்டு, சதிர், பந்தல் என்று விரயம் பண்ணுவதும் போக வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.